ஐசிசி முன்னையெல்லாம் ஐசிசி மீட்டிங் நடந்துட்டு இருக்கும். இப்போ ஐசிசி மீட்டிங் எல்லாம் கூப்பிடுறது இல்லைங்க. இன்ஃபர்மேஷன் ஷேரிங் மீட்டிங் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. என்ன கூப்பிடுறாங்க? ஐசிசி மீட்டிங் கிடையாது. என்ன ஐசிசி மீட்டிங்னா நம்ம கோரிக்கை கொடுப்போம், அவங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க, அது மினிட் தயார் பண்ணி எல்லாம் ரெடி ஆகும், அது மாதிரி இருக்கும். இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஷேரிங் அப்படின்னு மட்டும் தான் கூப்பிடுறாங்க. அவங்க இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் நீங்கள் இப்படி கோஆப்ரேட் பண்ணுங்க, அவ்வளோதான். நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கிறப்போ அதை டிஸ்கஸ் பண்ணுற மூடு இல்லாத அளவுக்கு தான் இருக்குது. போன ஒன்பதாம் தேதி நடந்த மீட்டிங்கில் அது மாதிரி தான் சொல்லி அப்படியே எல்லாம் அனுப்பி விட்டாங்க. அதனால தான் வந்து போராட்டம் தொடர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ நான் மட்டும் இவங்க பேசுறதே திருப்பி பேச வேண்டாங்கனால ஒரு சிலது மட்டும் நான் பேச விரும்புகிறேன். இப்போ நான் வந்து ஐடி இன்சார்ஜாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் வந்து மண்டல தலைவர்களோட பரிந்துரையின் பேரில் என்னை கொடுத்துருந்தாங்க. ஆல் இந்தியா லெவலில் நிறைய பேர் நம்மளோட அறிவாளிகள் நிறைய இருந்தாலும் கூட தென் மண்டலத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக பாராட்டுக்குரியது. அதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தென் மண்டலம் மட்டும்தான், சவுத் ஜோன் மட்டும்தான் இவ்வளோ அருமையாக எல்லா டிவிஷன்லையுமே சூப்பராக இன்னைக்கு போராட்டம் நடத்திருக்கு. வேற எங்கேயுமே நடத்தலை. இதுக்கு வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று வந்து Zoom meeting, all India meeting வந்து ஜூமில் நடத்துகிறோம். எல்லா லீடர்ஸ் இருந்தாங்க. கோர் கமிட்டி மீட்டிங் சொல்லிட்டு அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அது நம்மளை பாராட்டினாங்க. நம்மளும் சவுத் சென்ட்ரல் ஜோன் மட்டும்தான் இந்த மாதிரி போராட்டத்தை வெகு சிரம் சிரமப்படுத்தி சிரத்தை எடுத்து ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற ஜோன்ஸ் எல்லாம் பண்ணுறதே இல்லை. அது வந்து ஒரு கம்ப்ளைண்டாகவே எடுத்து அங்கே பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, வேறு டேட்டு ரெண்டு நாளில் ஃபிக்ஸ் பண்ணுறோம், மூணு நாளில் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஜோன் இந்த அளவுக்கெல்லாம் பண்ணுறதில்ல, சவுத் ஜோன் மட்டும்தான் பண்ணுதுங்கிறது நம்ம நம்ம பெருமையோடு சொல்லிக்கலாம். ஏன்னா அப்படியாவது இப்படி வச்சாவது மற்றவங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஃபோட்டோலாம் போட்டு எல்லா பக்கமும் அனுப்பிட்டு இருக்கோம். ஆல் இந்தியா லெவலில் அனுப்பிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வெப்சைட்டே இல்லாமல் இருந்தது. ஆர்ஆர் சார் மூலமாக தான் நம்மளை சொன்னாங்க. நான் வந்து வெப்சைட்டை நடத்த போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் தயவுசெய்து எல்லாரும் அதில் பாருங்கள். அப்டேட்டாக எல்லா நியூஸும் கொடுத்துட்ருக்கோம். எந்த சர்க்குலர் வந்தாலும் கொடுத்துருக்கோம். இந்த கிளாபேக் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அந்த சர்க்குலரை கொடுக்குறோம், ஆனால் அப்படியெல்லாம் வராது அப்படியெல்லாம் வராதுன்னு எம்டி லெவலில் சிஇஓ லெவலில் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சர்க்குலர் ஒவ்வொரு பிளான் வரும்போதும் அந்த பிளான்ல இந்த ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க.
இந்த கிளாபேக் இதே பாயிண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. அதில் அண்டர்லைன் அண்டர்லைன் பண்ணி நான் அந்த வெப்சைட் எல்லாமே போட்டிருக்கேன். ஒவ்வொரு பாலிசிக்கும் புதுசாக வர ஒவ்வொரு பாலிசிக்கும் சொல்கிறாங்க. அது எப்போ வரும்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த பிரச்சனை நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ என்ன சொல்லிடுவாங்க, நாங்கள் ரெண்டு வருஷம் முன்னாடியே கொடுத்துட்டோம், நம்ம சர்க்குலர்லேயே இருக்கு பாருங்க, நம்ம கோர்ட்டு கூட போக முடியாது. அது மாதிரி சூழ்நிலையே இருக்கிறனால தான் அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் இப்போ போராட்டமே நடத்துகிறோம். Not only commission மட்டும் இல்லை, கிளாபேக் அது மாதிரி எல்லாமே சேர்ந்து தான் இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் இந்த அளவு இவ்வளோ பேர் வந்து இருக்கிறது எனக்கு உண்மையாகவே பெருமையாக இருக்குது. அதனால் வந்து இது மட்டும் இல்லை, அவங்க ஒவ்வொன்றும் சொல்லும் போது வந்து எந்த மீட்டிங்லையுமே வந்து ரெக்கார்டு மூலமாக தரமாட்டேங்கிறாங்க. ரெக்கார்டு மூலம் இதெல்லாம் பேசி முடிச்சிருக்கோம், சரி இது நான் கழிச்சு இந்த சர்க்குலர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதும் கிடையாது. சர்க்குலர் கொடுக்கறதே கிடையாது. அது மீட்டிங் அதோட சரி, அது மினிட்ஸும் கிடையாது. பின்னாடி வந்து இந்த மினிட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம பேசுறதுக்கும் கூட இல்லாத அளவுக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன் இந்த அளவு பண்றாங்க என்னங்கிறது இன்னுமே யாருக்கும் புரியல. மேலே சாரி சாரி இந்த இவ்வளோ பேரை கோஆப்ரேட் பண்ண உங்களுக்கு அனைவரும் இன்னொரு சான்ஸ் வரும்போது நிறைய பேச வேண்டியிருக்கு. நிறைய கண்டிப்பாக நான் பேசுகிறேன். நீங்கள் எல்லாருமே வெப்சைட்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது. என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் அதுக்கு மெயில் ஐடி கொடுத்துருங்க. அந்த மெயில் ஐடியில் கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் பதில் நான் கொடுத்துட்ருக்கேன். ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் எதனாலும் கூப்பிடலாம். இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ண உங்கள் அனைவருக்கும், இவ்வளோ நேரம் காத்திருந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you, thank you.
அடுத்ததாக நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த சென்னை டிவிஷனை உருவாக்கியவரும் தென்மண்டலத்திலேயே தலைவருமான நமது என்பிஎஸ் அவர்கள் உங்களுக்கு சிறிது உரையாற்றுவார்கள். அவங்க சீக்கிரம் வரணும்னு பார்த்தாங்க, வர முடியல. அதனால அவர் சிரமத்துக்கு மன்னிப்பு.
நண்பர்களே வணக்கம். நம்முடைய கோரிக்கையை ஏற்று வருகை தந்திருக்கும் எம்எல்ஏ விசிகா எம்எல்ஏ அவர்கள் பாலாஜி அவர்களுக்கும், திருப்பூர் தொகுதி உழைப்பாளர்களே போராளி வர்க்கத்தினுடைய தலைவர், அதை சார் நாமளும் ஒரு போராளிகள், அந்த வகையிலே நமக்கு வாழ்த்துரை வழங்க வருகை தந்த அவர்களுக்கும், சென்னை கோட்டம் ஒன்று இரண்டு தலைவர்கள் கிருஷ்ணசாமி, இந்த ராமசுப்பிரமணியமும் இந்த நம்ம கிருஷ்ண கதிர்வேலும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்றதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்கன்றது உங்கள் அனைவருக்கும். அவர்கள் வந்து எழுபதை கடந்தவர்கள். ஆனா எந்த பலனும் அவங்களுக்கு எல்ஐசியில் இல்லை. அப்படி இருந்து இந்த முகவாண்மையை பாதுகாக்க வேண்டும், முகவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்துல அவருக்கு வந்து அவங்க வந்து இவ்வளவு பண்றாங்க. இவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிற நம்மளுடைய முன்னாள் தென்மண்டல தலைவர் சென்னை கோட்டம் ஒன்று இரண்டு இணையாளர் ஒருங்கிணைப்பாளர் நண்பர் ஆர் ஆர் சீனிவாசன், நம்முடைய பொருளாளர் சென்னை கோட்டத்து ஒன்று பொருளாளர், ரெண்டு பொருளாளர், இவர் வந்து எல்லாமே பாருங்க இளைஞர்கள் கிடையாது.
அண்ணன் பாலாஜி அவர்கள் மிக சிறப்பாக இங்கே உரையாற்றியிருக்கிறார். உங்கள் கோரிக்கைகள் வெல்ல தொடர்ந்து உங்களோடு விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் நாங்கள் போராட்ட களத்தில் உங்களோடு நிற்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, உங்கள் போராட்டம் வெல்ல விடுதலை சிறுத்தைகள் என்றும் களத்தில் நிற்போம், மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் இருப்பார் என்று தெரிவித்து, தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது என்கிற தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் கருத்துகளோடு உங்களோடு என்றென்றைக்கு உற்ற துணையாக விடுதலை சிறுத்தைகள் நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். போராட்டம் வெல்ல வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி செல்வம் அவர்களே. மிக சிறப்பாகவும் எழுச்சியோடு நடந்த இந்த போராட்டத்தின் இறுதி கட்டத்திலே எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த நன்றியை உரைப்பவர் நம்முடைய சிபிஓ டுவெண்ட்டி ஒன் கிளையின் இருக்கக்கூடிய தாய் மாணவன் கோட்டத்தின் துணைத் தலைவர் அவர்களை அழைக்கிறேன்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் LIAFI ஜிந்தாபாத். ஓங்குக ஓங்குக முகவர்கள் ஒற்றுமை ஓங்குக. உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு பாலிசிதாரர்களுக்கு போனஸை உயர்த்தி கொடு. நீக்கி விடு நீக்கி விடு ஜிஎஸ்டியை நீக்கி விடு.
நீக்கிவிடு, நீக்கிவிடு. ஜிஎஸ்டியை நீக்கிவிடு.
குறைத்திடு குறைத்திடு பாலிசி கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு. பாலிசி கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைத்திடு.
அடிக்காதே அடிக்காதே முகவர் முகவர் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே. முகவர்கள் வயிற்றில் அடிக்காதே.
குறைக்காதே குறைக்காதே முகவர்களுக்கான கமிஷனை குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே. முகவர்களுக்கான கமிஷனை குறைக்காதே.
நீக்கிவிடு நீக்கிவிடு டிராபேக் கமிஷனை நீக்கி சரத்தை நீக்கிவிடு.
நீக்கிவிடு, நீக்கிவிடு. டிராபேக் சரத்தை நீக்கிவிடு.
உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு முகவர்களுக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. முகவர்களுக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு முகவர்களுக்கான குழு குழு காப்பீடை உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. முகவர்களுக்கான குழு காப்பீடை உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
கிளியாக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
இந்தியாவுக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
வழங்கிவிடு வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
அனைத்து முகவர்களுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கிடு.
அனைத்து முகவர்களும் மருத்துவ காப்பீடு வழங்கிடு.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் LIAFI ஜிந்தாபாத் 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 LIAFI ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். LIAFI ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். LIAFI ஜிந்தாபாத்.
ஓங்குக ஓங்குக முகவர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. முகவர்கள் ஒற்றுமை ஓங்குக.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வெற்றி வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
இறுதி வெற்றி நமக்கு.
வெற்றி நமக்கு.
ஜெய்
நண்பர்களே, விசிகா கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர், தற்போது மேலிட பொறுப்பாளருமான திரு இரா செல்வம் அவர்களை நமது LIAFI சங்கத்தின் சார்பாக அவரை கௌரவிக்கிறோம்.
சார், அப்படியே இங்க பாருங்க சார். சார், முன்னாடி வாங்க சார். இங்க பாருங்க.
சென்னை கோட்டம் ஒன்று இரண்டின் கோஆர்டினேட்டரும் முன்னாள் தென்மண்டல தலைவருமான திரு ஆர் ஆர் சீனிவாசன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அறிவிக்கிறோம். வாழ்த்துங்கள்.
சார், இப்படி இப்படி. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.